வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் வந்து நானும் பவினா ஹேனி மூணு பேருமே வந்து பட் ரோட்டில் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு ஹங்க்ரி பர்கர்னு நினைக்கிறேன் அந்த கடை பேர், அங்கே போயிருந்தோம். அங்கே ரெகுலராக நாங்கள் சாப்பிடுவோம் தான், நல்லாயிருக்கும் டேஸ்ட்லாம். ஸோ அந்த டைம் என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து கடை திறக்கிறதுக்கு முன்னாடியே போயிட்டோம். நாங்கள் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி போல் தான் போயிருந்தோம். ஆனால் கடை திறக்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் லேட் ஆகும், என்ன வாங்கிட்டு வரணுன்ட்டு போயிட்டாங்க அந்த தம்பி. சரி ஓகே, அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஒரு இதுவும் என் பட் ரோட்டில் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஒரு ரெஸ்டாரண்ட் தான், அங்கே போயிருந்தோம். அன்னைக்கு நாங்கள் வந்து ஆக்சுவலி இது வந்து இந்து தான் எங்களுக்கு ட்ரீட் வச்சா. எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தா வீட்டுக்கு போகும்போது பசங்களுக்கு எதாவது வாங்கி கொடுக்கணுன்றதுக்காக போயிருந்தோம். ஆனால் வந்து அதை டின்னராக அப்படியே மாற்றியாச்சு. ஒரே ஒரு ஃப்ரைட் ரைஸு, ஒரு சில்லி சிக்கன், ஓகேவா. இந்து வந்து டின்னர் வேண்டான்னு சொல்லிட்டா. எங்கள் மூணு பேருக்கும் சேர்த்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஒரு சில்லி சிக்கன் வாங்கியிருந்தோம். ஆனால் சில்லி சிக்கன் எங்களால் சாப்பிட முடியாமல் வீட்டுக்கு பேக் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இது வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு ரைஸ் மூணு பேர் சாப்பிட்டு மீதி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம், டேஸ்ட்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ என்னன்னு தெரியல, அன்றைக்கி சரியாக சாப்பிட முடியல. நான் ஒழுங்காக சொன்னேன், ஸ்பூன் வேணாண்டா கையிலேயே சாப்பிட்றான்னு. நான் ஸ்பூனில் தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சாரு, நீ வச்சிரு மம்மி நானே சாப்பிட்டுக்கிறேன் நானே சாப்பிட்டுக்கிறேன்னு அவ்வளோ சீன் அவர். ஸோ தலைவர் வந்து ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். இது வந்து சடனாக பிளான் பண்ணி போனது தான். எங்கள் வீட்டு ஃபுட்டி வந்து மேடம் அம்மா சூப்பராக இருக்குமா, நல்லா இருக்குமா, டேஸ்ட்டாக இருக்குமான்னு மேடம் சொல்லிட்டு இருந்தாங்க. இவரும் அம்மா அவளை மட்டும் வீடியோ எடுக்கிற என்ன அப்படின்னாரு. ஓகே அம்மா கேமராவை திருப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை திருப்பி சாருமே வந்து ஆ அவங்க அக்கா என்ன பண்ணாங்க அதே இவனும் பண்ணிட்டு இருந்தான். ஸோ அந்த மாதிரி பேசிக்காக வந்து எங்கள் வீட்டில் வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்றது, பேசிக்கிட்டே சாப்பிட்றது இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வீட்டில் வந்து சாப்பிட் சாப்பிட்றோம் அப்படின்னாலுமே எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவோம். ஸோ அதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் எல்லா டைமுமே ஒன்றா உட்காந்து சாப்பிட முடியலனாலும் மூணு வேளையில் ஒரு வே ஏன்னா மதியம் கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஒன்று சாப்பிட்டா காலையில் சாப்பிடணும், நைட்டில் சாப்பிடணும். மேக்ஸிமம் நைட்டில் சண்டேஸில் எல்லாருமே ஃபேமிலியாக ஒன்றா உட்காந்து சாப்பிடுங்க. ஸோ ரொம்ப அப்பா அம்மாலாம் ரொம்ப பிஸியாக இருக்கும் இருந்தாலுமே ஸோ பிள்ளைங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அவங்க கூட பேசுகிறது, அவங்க சொல்கிறத நம்ம காது கொடுத்து கேட்குறது, ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே ஸ்கூலில் என்ன நடந்துச்சு அப்படின்னு நம்ம கேட்டாலே அவங்களே சொல்லிடுவாங்க. அது அவங்களுக்கு ஹேபிட் ஆகிடுச்சுன்னா நம்ம கேட்கலனாலுமே அவங்க வந்து சொல்லிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி பசங்க கூட ரொம்ப க்ளோஸாகவே இருங்க, ஹாப்பியாக இருங்க, ஜாலியாக இருங்க. லைஃப்பில் வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேமிலின்றது ஒரு பெரிய சப்போர்ட் தான். ஸோ எல்லோரும் ஜாலியாக இருங்க. என்ன சொல்கிறது தெரியல. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பார்க்கலாம். Thank you. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.